வாட்டர் மிலானில் ஜெல்லியா அப்படின்னு ரொம்ப எக்ஸைட் ஆகி நான் இன்றைக்கி ஒரு ரெசிபி செஞ்சேன். அது என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு அதுக்கு வாட்டர் மிலானை வந்து இந்த மாதிரி நல்லா கிரைண்ட் பண்ணி ஜூஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் அகர் அகர்னு சொல்லி கடல் பாசி கடையில் கிடைக்குது. ஸோ அதில் கொஞ்சமாக எடுத்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் நல்லா கட்டிப்படாமல் நீங்கள் விஸ்க வச்சு கிண்டி எடுக்கணும், அவ்வளோதான். ஸோ இப்போது அந்த ஜூஸையும் இது கூட ஊற்றி கொஞ்சமாக லைட்டாக பாயில் ஆனோன்னா ஒரு ரூம் டெம்பரேச்சரில் மோல்டு யூஸ் பண்ணி வைக்க சொல்லியிருந்தாங்க. நாங்கள் மோல்டுலாம் இல்லை, நாங்கள் டிஃபன் பாக்ஸ்லேயே ஊற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு சின்ன கிண்ணத்தில் வச்சாச்சு. 2 to 3 hours வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்க சொன்னாங்க. அதே மாதிரி 3 ஹவர்ஸ் விட்டு அதை நாங்கள் எடுத்தோம் அப்படின்னா ஜெல்லி வந்துதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரல. ஏன்னா அது பதம் சரியில்லையா என்னன்னு தெரியல, உள்ள கிண்ணத்துலேருந்து அது வரமாட்டேன்னு சொல்லிட்டு கடைசியில் ஜெல்லி வரலைங்க. 4 பாத்திரத்தை எக்ஸ்ட்ரா வளர்க்குனது தான் மிச்சம்ன மாதிரி ஆயிடுச்சு. நமக்கு எதுக்கு இந்த ஜெல்லியெல்லாம், பேசாமல் வாட்டர்மெலன் ஜூஸாகவே போட்டு குடிச்சிருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ நீங்கள் ஜெல்லி செஞ்சுருக்கீங்களா? அதோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.